ரெண்டு விதமான முறைகளில் வந்து நம்ம தண்ணி கொடுக்க முடியும். நீங்கள் வந்து வரிசை நடவு முறை பண்ணியிருக்கீங்க அல்லது எஸ்ஆர்ஐ முறை நடவு முறை பண்ணியிருக்கீங்க, கோணா வீடர் ஓட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் காய்ச்சலும் பாய்ச்சலுமாவே வந்து போகலாம். தண்ணி விடுவீங்க, மறுபடியும் தண்ணி செட்டில் ஆகும், மறுபடியும் வந்து தண்ணி விட்டுருவீங்க. ரெண்டு இன்ச்சு தண்ணி எப்பவும் மெயின்டைன் பண்ணணும். எதனாலன்னா அதுலேருந்து கதிர் வெளியே வரணும், பால் பிடிக்கணும். ஸோ அது வந்து மணி ஆகிற வரைக்கும் தண்ணியோட தேவை இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்குமே பயிரோட வளர்ச்சியை வேகப்படுத்தணும். அப்போ வேகப்படுத்துறதுக்கு வந்து காய்ச்சலும் பாய்ச்சலும் முறையில் வந்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து தண்ணி கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா சூரிய வெப்பம் நல்லா கிடச்சி உங்களுக்கு வந்து பயிர் வந்து வேகமான வளர்ச்சியை பார்க்க முடியும். பயிர் வந்து உயிர் பிடிச்ச உடனே ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டாவது நாளில் முதல் கோணா வீடரை வந்து நம்ம வந்து உள்ள அந்த ரெண்டு ஒரு அடிக்கு ஒரு அடிங்கிற இடைவெளியில் நம்ம நடவு பண்ணியிருப்போம். அந்த இடைவெளிக்குள்ள கோணா வீடர் கருவி ஒன்று இருக்குது. அந்த இதில் வந்து நம்ம வந்து மண்ணில் வந்து அந்த களையை வந்து மடித்து ஓட்டிகிட்டே போவோம். இந்த களை மடித்து மண்ணுக்குள்ளே போகிறதுனால அதுவே வந்து உரமாயி பயிருக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த வேர் கட்டாகிறதுனால உங்களுக்கு அந்த பயிருக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி வந்து வரும். நம்மளை வந்து பாதிப்பு பண்ணுறாங்க அப்படிங்கும்போது வீரியமாக இப்போ ஒரு நாலு வேர் விட்டுருந்துன்னா அதை கட் பண்ணி விட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த நாலு வேர் வந்து அப்படியே வந்து அஞ்சு மடங்கு பெருகி இருபது வேராக மாறிடும். இந்த மாதிரி அதிகப்படியான வேர் வந்து வரும்போது தூர் வந்து நிறைய வெடிக்க ஆரம்பிச்சிடும். வாத்து மூலமாக களை எடுக்கிறது. இந்த வாத்து என்ன பண்ணும் அப்படின்னா அப்படி அந்த தண்ணிக்குள்ளேயே போய் அந்த ஒரு களை இல்லாமல் எல்லா களையுமே வந்து சாப்பிட்ரும். ரெண்டாவது வந்து பயிரில் ஏதாவது பூச்சிகள்லாம் இருக்குது அப்படின்னா அதையும் பிடிச்சி வந்து சாப்பிட்ரும். அது கொடுக்குற கழிவும் வந்து மண்ணுக்கு உரமாகி பயிருக்கு வந்து உடனடியாக எடுத்துக்கிற மாதிரி வந்து பண்ணிடும். ஸோ வாத்துல இருந்து நமக்கு முட்டை, அந்த வாத்தோடைய விற்பனைன்ட்டு ஒரு வருமானமும் நமக்கு தொடர்ந்து வரும். வாத்து சாணம் போடுறதுனால அது வந்து எருவாகவும் இருக்கிறதுனால இது வந்து பயிரோட வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விவசாயிகள் சொல்கிறாங்க. முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது நம்ம நிலத்துல மண்ணில் இருக்கக்கூடிய களை விதைகளையும் அந்த கிழங்கு வகைகளையும் ஒன்று அழுக வச்சிடணும், இல்லைன்னா முளைக்க வச்சு மடித்து ஓட்டிடணும். அப்புறம் தண்ணியில் மிதக்க வச்சு வடித்து கீழே வந்து வெளியே போகிற மாதிரி பண்ணிடணும். இப்படி பண்ணீங்க அப்படின்னா களைகளை வந்து பெரிய அளவில் நம்ம கட்டுப்படுத்திக்க முடியும். நீர் மேலாண்மையை பார்க்கலாம். இந்த நெல்லில் நீர் மேலாண்மை ரொம்ப முக்கியமானது. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த நிலத்தை மட்டப்படுத்துறது ரொம்ப அவசியம். இப்போது நீங்கள் ஆரம்பத்தில் முதல் நடவு முடிச்சோன்னே ஒரு உயிர் தண்ணி கட்டுவீங்க. ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு இன்ச்சு தண்ணி வந்து கட்டி நிறுத்துவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வயலை கொஞ்சம் காய விடணும். அந்த முதல் தண்ணி கட்டின உடனே எந்த அளவுக்கு காயணும் அப்படின்னா வயல்ல வந்து லேசான வெடிப்பு ஓடணும். அதாவது லேசான வெடிப்புனா அந்த காக்கா வெடிப்புன்னு சொல்லுவாங்க. ரொம்ப லேசாக ஒரு கிராக் விழுகும். அந்த மாதிரி வரும்போது அந்த சேறு வந்து நல்லா இறுகி இருக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் திரும்பவும் வந்து தண்ணி கொடுக்க ஆரம்பிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து ரெண்டு விதமான முறைகளில் வந்து நம்ம தண்ணி கொடுக்க முடியும். நீங்கள் வந்து வரிசை நடவு முறை பண்ணியிருக்கீங்க அல்லது எஸ்ஆர்ஐ முறை நடவு முறை பண்ணியிருக்கீங்க, கோணா வீடர் ஓட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் காய்ச்சலும் பாய்ச்சலுமாவே வந்து போகலாம். தண்ணி விடுவீங்க, மறுபடியும் தண்ணி செட்டில் ஆகும், மறுபடியும் வந்து தண்ணி விட்டுருவீங்க. காஞ்ச உடனே மறுபடியும் தண்ணி விட்டுருவீங்க. ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது இப்போ உங்கள் நிலத்துல களைகள் வந்து கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாகவே நம்ம நிலத்துல களை அது அவ்வளோவா வராதுங்க, கொஞ்சம் தான் வரும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி காய்ச்சலும் பாய்ச்சலுமா போகலாம். காய்ச்சலும் பாய்ச்சலுமா போகும்போது உங்களுக்கு சூரிய ஒளியெல்லாம் மண்ணுக்கு நிறைய கிடைக்கிறதுனால, காய்ச்சல் தண்ணி வந்து அளவாக இருக்கிறதுனால உங்களுக்கு வேர் வந்து நல்லா ஓடும். நீங்கள் அது மட்டும் இல்லை, நீங்கள் அந்த சால் நடவு முறையில், அந்த வரிசை நடவு முறையில் கோணா வீடர் ஓட்டுவீங்க. ஓட்டும்போது அந்த களை முளைக்கிறதையும் வந்து மடித்து மண்ணுக்கு கொடுக்கும்போது மண்ணுக்கு அது உரமாகவும் இருக்கும். ஸோ இந்த வேரெல்லாம் கட் ஆகும்போது நல்லா வந்து பயிர் வந்து வளர்ச்சியாக வந்து வரும். ஸோ அப்போ நீர் மேலாண்மையில் நீங்கள் வரிசை நடவு முறை போகிறீங்க, உங்கள் வயலில் வந்து அவ்வளோவா வந்து களை முளைக்காது, அளவாக தான் இருக்கும் அப்படின்னா காய்ச்சலும் பாய்ச்சலும் முறையிலேயே வந்து நீங்கள் வந்து நீர் பாசனத்தை வந்து வச்சுக்கலாம். எப்போ தண்ணி கட்டி இருக்கணும் அப்படின்னா, எப்போ வந்து அந்த நல்லா தூரெல்லாம் வெடித்து அந்த கர்ப்பம் கூடுற சமயம்னு சொல்லுவாங்க. தண்டு பகுதியில் வந்து ஒரு குண்டா ஒன்று உருவாகும், அந்த கதிர் வந்து உருவாகும், அந்த கரு பிடிக்கிறது. ஸோ இது ஒவ்வொரு பகுதியில் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிடிச்ச உடனே நீங்கள் அதிலிருந்து ரெண்டு இன்ச்சு தண்ணி எப்பவும் மெயின்டைன் பண்ணணும். எதனாலன்னா அதிலிருந்து கதிர் வெளியே வரணும், பால் பிடிக்கணும். ஸோ அது வந்து மணி ஆகிற வரைக்கும் தண்ணியோட தேவை இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்குமே பயிரோட வளர்ச்சியை வேகப்படுத்தணும். அப்போ வேகப்படுத்துறதுக்கு வந்து காய்ச்சலும் பாய்ச்சலும் முறையில் வந்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து தண்ணி கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா சூரிய வெப்பம் நல்லா கிடச்சி உங்களுக்கு வந்து பயிர் வந்து வேகமான வளர்ச்சியை பார்க்க முடியும். ஸோ அப்போ ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் வந்து களை கம்மியாக இருக்கக்கூடிய வயல், நம்ம கோணா வீடுற ஓட்டுற மாதிரி ஒரு நடவு முறை பண்ணியிருக்கோம் அப்படின்னா காய்ச்சலும் பாய்ச்சலுமா வந்து நம்ம போய்க்கலாம். இல்லை நமக்கு வந்து களை நம்ம வயலில் அதிகமாக வரும், அதனால வந்து அது வளர்ந்துருச்சுன்னா நம்ம ஆள் வச்சு எடுக்கிறது, கோணா வீடு ஓட்டுறதுனாலே சிரமம்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா முதல் பதினஞ்சு நாளைக்கு, அதாவது நீங்கள் முதல் தண்ணி விட்டுட்டு காக்கா வெடிப்பு வர்ற வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி விட போகிறீங்க. அதனால சேரெல்லாம் கொஞ்சம் செட்டில் ஆகிருக்கும். அதுக்கப்புறத்துலேருந்து நீங்கள் முதல் களை பதினஞ்சாவது நாளில் எடுப்பீங்க. அப்போது அது வரைக்குமே ஒரு ஒன்றரை ரெண்டு இன்ச்சு தண்ணியை வந்து தொடர்ந்து மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து களையை பெரிய பெரிய அளவில் கட்டுப்படுத்திடலாம். ஏன்னா சூரிய வெப்பம் நிலத்துல நேரடியாக படாது, அதனால அதிகப்படியான களைகள் வந்து வராமல் நம்ம வந்து பார்த்துக்க முடியும். ஸோ நீர் மேலாண்மையில் இந்த முறையை வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா ஒரு சிறப்பான விளைச்சலை வந்து நம்ம எடுக்க முடியும்.
ஸோ அடுத்ததாக நெல் விவசாயத்தில் இந்த களை மேலாண்மை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கலை தான் அது. ஆக்சுவலாக இதில் பல விதமான முறைகள் வந்து இருக்குது. இது நம்ம தகு நமக்கு எப்படி சௌகரியமோ அந்த மாதிரி நம்ம பண்ணிக்க முடியும். இப்போ அந்த நீர் மேலாண்மையை வந்து நம்ம கொஞ்சம் கவனிச்சோம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம நிலத்துல அதிகமாக களை வரும் அப்படின்னா முதல்ல ஒரு பதினஞ்சு நாள் வந்து தண்ணி கட்டி நிறுத்துறது மூலமாக களையை கட்டுப்படுத்த முடியும். ஸோ நம்ம சால் நடவு முறையில் நம்ம பண்ணியிருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இதில் வந்து கோணா வீடரை வந்து நம்ம பயன்படுத்தலாம். பயிர் வந்து உயிர் பிடிச்ச உடனே ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டாவது நாளில் முதல் கோணா வீடரை வந்து நம்ம வந்து உள்ள அந்த ரெண்டு ஒரு அடிக்கு ஒரு அடிங்கிற இடைவெளியில் நம்ம நடவு பண்ணியிருப்போம். அந்த இடைவெளிக்குள்ள கோணா வீடர் கருவி ஒன்று இருக்குது. அந்த இதில் வந்து நம்ம வந்து மண்ணில் வந்து அந்த களையை வந்து மடித்து ஓட்டிகிட்டே போவோம். திரும்ப ஒரு தடவை அதில் வரும், அப்புறம் அடுத்த வரிசையில் வந்து நம்ம வந்து போவோம். இந்த சைடு போகும்போது இந்த ஓரத்தை நம்ம இது பண்ணி கொண்டு போகணும். அல்லது ஒரு சிலர் வந்து ரெண்டு பக்கமே பண்ணுவாங்க. ஒரு தடவை இப்படி ஓட்டுவாங்க, இன்னொரு தடவை இந்த சைடு ஓட்டுவாங்க. அதாவது இந்த ரெண்டு வரிசையில் இருக்கக்கூடிய இந்த வேரையும் கட் பண்ணி விடுவாங்க, இந்த வேரையும் கட் பண்ணி விடுவாங்க. நீங்கள் ஒரு வரிசை போயிட்டு அங்கிருந்து திரும்பி பக்கத்து வரிசையில் ரெண்டு தடவை அப்படி ஓட்டிட்டு அப்படியே போயிட்டு வர்றீங்க அப்படின்னா களையும் மடிஞ்சிடும். அதே சமயத்தில் வந்து அந்த வேறு, அந்த பிடிச்சிட்டு வந்திருக்க அந்த சல்லி வேறு, அந்த நெல்லுடைய சல்லி வேரும் வந்து கட்டாயிரும். ஸோ இது நடக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த களை மடித்து மண்ணுக்குள்ளே போகிறதுனால அதுவே வந்து உரமாயி பயிருக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த வேர் கட்டாகிறதுனால உங்களுக்கு அந்த பயிருக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி வந்து வரும். நம்மளை வந்து பாதிப்பு பண்ணுறாங்க அப்படிங்கும்போது வீரியமாக இப்போ ஒரு நாலு வேர் விட்டுருந்துன்னா அதை கட் பண்ணி விட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த நாலு வேர் வந்து அப்படியே வந்து அஞ்சு மடங்கு பெருகி இருபது வேராக மாறிடும். இந்த மாதிரி அதிகப்படியான வேர் வந்து வரும்போது தூர் வந்து நிறைய வெடிக்க ஆரம்பிச்சிரும். இதனால தான் வந்து இந்த கோணா வீடர் ஓட்டும் போது மகசூல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த வரிசை நடவு முறைக்கு வந்து நிறைய விவசாயிகள் வந்து இப்போ மாறிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது க களை மேலாண்மையில் ஒன்று இந்த கோணா வீடரு. இந்த கோணா வீடரை ஓட்டிட்டு வந்துட்டு நீங்கள் ரெண்டாவதாக ஒரு இன்னும் ஒரு பத்து நாள் கழிஞ்சு, அதிகபட்சம் பதினஞ்சு நாள் கழிஞ்சு ரெண்டாவது கோணா வீடரையும் இதில் வந்து நம்ம ஓட்டணும். அதுக்கு அடுத்ததாக நாற்பத்தஞ்சாவது நாளில் பயிரில் இடைவெளி இருந்ததுன்னா மூணாவது கோணா வீடர் ஓட்டுறதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போது இதில் வந்து அந்த பயிரை ஒட்டி வந்து கொஞ்சம் களை இருக்குங்க. அது வந்து சுத்துக்கலைன்னு சொல்லுவாங்க. இந்த கோணா வீடர் ஓட்டினாலும் நீங்கள் வந்து அந்த சுற்றி இருக்கிற இடத்துல ஒரு களை எடுக்க தேவை இருக்கும். இதுக்கு மட்டும் ஆள் வச்சு நீங்கள் சுத்துக்களை எடுத்துக்கணும். இது வந்து முப்பதாவது நாளில் ரெண்டாவது களை எடுக்கும்போது நீங்கள் இந்த சுத்துக்கலையை வந்து ஒரு அஞ்சு ஆளுகளை விட்டீங்க அப்படின்னா அந்த சுத்துக்கலையை வந்து எடுத்துருவாங்க. ஸோ இந்த ரெண்டு முறையில் களை எடுக்க முடியும். இது வந்து மேனுவலாக பண்ணக்கூடியது. இப்போ அடுத்ததாக வந்து நிறைய விவசாயிகள் இப்போ இதை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, வாத்து மூலமாக களை எடுக்கிறது.
இப்போ நீங்கள் ஒரு ஏக்கருக்கு நீங்கள் ஒரு இருபது வாத்து வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மூணு ஏக்கர் நாலு ஏக்கரில் விவசாயம் பண்ணுறீங்கன்னா இந்த ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி வாத்து இருந்தது அப்படின்னா நம்ம அந்த பயிர் வந்து உயிர் பிடிச்ச உடனே ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதாவது நாளில் இந்த வாத்துக்களை வந்து அந்த வயலில் வந்து நம்ம விடலாம். இந்த வாத்து என்ன பண்ணும் அப்படின்னா அப்படி அந்த தண்ணிக்குள்ளேயே போய் அந்த ஒரு களை இல்லாமல் எல்லா களையுமே வந்து சாப்பிட்ரும். ரெண்டாவது வந்து பயிரில் ஏதாவது பூச்சிகள்லாம் இருக்குது அப்படின்னா அதையும் பிடிச்சி வந்து சாப்பிட்ரும். அது கொடுக்குற கழிவும் வந்து மண்ணுக்கு உரமாகி பயிருக்கு வந்து உடனடியாக எடுத்துக்கிற மாதிரி வந்து பண்ணிடும். ஸோ இப்போ இந்த வாத்துக்களை வந்து நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா இதுக்கு நாள் கணக்கெல்லாம் இல்லை, பயிர் உயிர் பிடிச்சி கொஞ்சம் மேலே எந்திரிச்சிச்சு அப்படின்னா இந்த வாத்து உள்ளே போனால் பயிர் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, பயிர் வந்து அமுந்துடக்கூடாது. அது பதினஞ்சுலேருந்து இருபது நாளில் நீங்கள் வாத்தை வந்து விட்டுற முடியும். தொடர்ந்து அப்படியே ஒவ்வொரு வயலாக விட்டுட்டு மறுபடியும் அடுத்த வயலாக அடுத்த வயல்னு இப்படி நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்க முடியும். இது வந்து முழுமையாக களையை வந்து கட்டுப்படுத்திடும். ஒன்றே ஒன்று மட்டும் பண்ண வேண்டியிருக்கும், பயிரை ஒட்டி இருக்கக்கூடிய ஏதாவது களைகள் இருந்ததுன்னா மட்டும் நம்ம வந்து ஆள் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஏக்கருக்கு ஒரு அஞ்சு ஆளுங்க இருந்ததுன்னா அதை மட்டும் நம்ம வந்து எடுத்துக்க முடியும். ஸோ இது இந்த வாத்துகள் மூலமாக களை எடுக்கிறது ஒரு முறையாக இப்போ வந்து நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வாத்துலேருந்து நமக்கு முட்டை, அந்த வாத்தோடைய விற்பனைன்ட்டு ஒரு வருமானமும் நமக்கு தொடர்ந்து வரும். வாத்து சாணம் போடுறதுனால அது வந்து எருவாகவும் இருக்கிறதுனால இது வந்து பயிரோட வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விவசாயிகள் சொல்கிறாங்க. இன்னொன்று அந்த சேத்தை எல்லாமே வந்து உழப்பிட்டே இருக்கிறதுனால காத்தோட்டம் நிறைய கிடைக்கும் அந்த பயிருக்கு, அதனால தூர் வெடிப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வாத்து முறைகள் பண்ண பண்ணுறதுக்கு இந்த வாத்தை வச்சு களை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த இந்த முறையை பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக வந்து நம்ம வயலில் அசோலா வந்து விடுறது. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஏக்கறதுக்கு அஞ்சுலேருந்து பத்து கிலோ உங்ககிட்ட இருக்கிற அளவு பொறுத்து நம்ம நிலத்துல ஒரு மூணாவது நாள்லேயே நடவு பண்ணி மூணாவது நாள்லேயே, அதாவது நீங்கள் அந்த நிலத்தை காய விட்டுட்டு அடுத்து தண்ணி விடுவீங்க இல்லைங்களா, தண்ணி விட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த அசோலாவை நிலத்துல ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து கிலோ பரவலாக வந்து போட்டு விட்டீங்க அப்படின்னா அது ஒரு பதினஞ்சு இருபது நாளில் மொத்த வயல்லையுமே வந்து அந்த அசோலா வந்து கவர் பண்ணிக்கும். ஸோ இந்த அசோலா வந்து என்ன பண்ணுன்னா சூரிய வெப்பத்தை நிலத்துக்கு போகாமல் பார்த்துக்கிறதுனால, அதே சமயத்தில் சூரிய வெப்பத்தில் இருக்கிற சத்துக்களையெல்லாம் எடுத்து மண்ணுக்கும் கொடுக்கறதுனால, காற்றுல இருக்கிற நைட்ரஜனை எடுத்து மண்ணுக்கு கொடுக்கறதுனால உங்களுக்கு களையும் கட்டுப்படுத்தும், பயிரோட வளர்ச்சிக்கும் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இந்த அசோலா வளர்ப்பையும் வந்து நீங்கள் நெல் வயலில் சேர்ந்த மாதிரி பண்ண முடியும். ஸோ இந்த களை மேலாண்மையில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நமக்கு நம்ம வயலில் வந்து நிறைய களை இருக்குது, எங்களுக்கு இயற்கை விவசாயத்தில் களை எடுக்கிறது தான் பெரிய செலவாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நடவுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டுலேருந்து மூணு முறை வந்து நீங்கள் களையை முளைக்க விட்டு நீங்கள் வ ஓட்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பயிர் சாகுபடி பண்ணும்போது களையோட தாக்கம் அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ அந்த துவக்கத்திலிருந்து நம்ம கோடை உழவுலேருந்தே நம்ம வந்து ஏற்கனவே மண்ணில் இருக்கக்கூடிய களை விதைகளை, அந்த களையோடைய புல்லுடைய கிழங்குகள் எல்லாமே வந்து நம்ம அழிக்கிற வேலையை வந்து நம்ம வந்து பண்ணணும். ஸோ முக்கியமாக நடவுக்கு முன்னாடி நம்ம அதை பண்ணிட்டு கொஞ்சம் சேறு அந்த தண்ணி நிறுத்தி வச்சிட்டோம்னா நிறைய களை விதை விதைகள் எல்லாமே அழுகி போயிடும். ஸோ அப்போ வந்து நெல் பயிரில் அவ்வளோ களைகள் வந்து முளைக்காது. இந்த முதல் சேறு ஓட்டும்போது அந்த களை விதைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேத்து மேலே அப்படியே மிதக்கும். நீங்கள் அந்த காற்றடிக்கிற ஓரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கருப்பு கருப்பாக சின்ன சின்ன கடுகுல ஒரு ஒரு கடுகுல பத்தில் ஒரு பங்கு தான் இருக்கும். அப்படியே புள்ளி புள்ளியாக கருப்பு கலரில் ஒதுங்கி இருக்கும். நீங்கள் அதை எல்லாமே நல்லா பள்ளத்துக்கு வடித்து எடுத்துட்டீங்க அப்படின்னாலும் கூட களை விதைகளை நம்ம வந்து குறைச்சிக்கலாம். முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது நம்ம நிலத்துல மண்ணில் இருக்கக்கூடிய களை விதைகளையும் அந்த கிழங்கு வகைகளையும் ஒன்று அழுக வச்சிடணும், இல்லைன்னா முளைக்க வச்சு மடித்து ஓட்டிடணும். அப்புறம் தண்ணியில் மிதக்க வச்சு வடித்து கீழே வந்து வெளியே போகிற மாதிரி பண்ணிடணும். இப்படி பண்ணீங்க அப்படின்னா களைகளை வந்து பெரிய அளவில் நம்ம கட்டுப்படுத்திக்க முடியும். இந்த மாதிரி முறைகள் எல்லாமே வந்து நம்ம நெல் சாகுபடியில் நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது இப்போது அந்த கதிர் வர்ற சமயத்தில் ஒரு விஷயம் முக்கியமாக நம்ம வந்து பண்ணணும். இப்போ அந்த